அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சென்ற பதிவிலே வள்ளல் பெருமான் அருளிய திருவடி புகழ்ச்சியின் மூன்றாம் பகுதியை பார்த்தோம். அந்த நூலினுடைய நுதலிய பொருளை பார்த்து இன்று மேற்கொண்டு தொடருவோம். வரி ஒன்று முதல் முப்பத்தி நான்கு வரை, அதாவது பரசிவம் என தொடங்கி சர்வ சக்திதரம் என்பது வரை பரசிவத்தின் பொது இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. பொது வகையிலே பேசப்படுவது நிர்குண நிலை. குணம் உரு பெயர் செயல் முதலியன இல்லாத நிலை நிர்குணம் எனப்படும். இது விலட்சண தன்மை உடையது. விலட்சணம் என்றால் இலக்கணம் வரையறுக்க முடியாதது. வரி முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு வரை தம்மை நிகர் மறையெல்லாம் என்னும் அளவிட நின்ற சங்கரன் என்பது முதல் தம்பிரான் செம்பொற் பதம் என்பதில் தம்பிரான் என்பது வரை பரசிவத்தின் சிறப்பு இலக்கணம் கூறப்பட்டது. சிறப்பு வகையிலே குணம் செயல்களோடு கூடியது சகுண நிலை. இது சலட்சண தன்மை உடையது. சலட்சணம் என்றால் இலக்கணம் பொருந்தியது. நாற்பத்தி ஒன்றாவது வரி முதல் ஐம்பத்தி ஆறு வரை பொற்பதம் என்றும், பதம் என்றால் திருவடி, ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஐந்து வரை பூம்பதம் என்றும், அறுபத்தி ஆறு முதல் எழுபது வரை பதம் என்றும், எழுபத்தி ஒன்று எழுபத்தி இரண்டாம் வரிகளில் மறை துதிக்கும் பதம் என்றும், எழுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஆறு வரை பிரமன் பரவும் பதம் என்றும், எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி இரண்டு வரை மால் வணங்கும் பதம் என்றும், எண்பத்தி மூன்று முதல் தொண்ணூறு வரை ருத்திரர் முதலானோர் ஏத்தும் பதம் என்றும், தொண்ணூத்தி ஒன்றில் அம்மை வருடும் பதம் என்றும், தொண்ணூத்தி இரண்டில் ராவணனை அடத்தருள் பதம் என்றும், தொண்ணூற்றி மூன்று தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழாம் வரிகளில் அடியவருக்கு அருளும் பதம் என்றும், இன்று பார்க்க துவங்கும் தொன்னூற்றி எட்டாவது அடி முதல் நூற்றி ஆறு வரை தேவார மூவருக்கு அருளிய பதம் என்றும், தொன்னூற்றி ஐந்து நூத்தி ஏழு நூத்தி எட்டாம் வரிகளிலே மதுரையில் திருவிளையாடல் நிகழ்த்திய பதம் என்றும், நூற்று ஒன்பது முதல் நூற்றி பதினொன்று வரை அன்பருக்கு அருளும் பதம் என்றும், நூற்றி பன்னிரண்டு முதல் நூற்றி பதினைந்து வரை தாமரை போலும் பதம் என்றும், நூற்றி பதினாறு முதல் நூற்றி இருபத்தி இரண்டு வரை வள்ளல் பெருமானுக்கு அருளும் பதம் என்றும், நூற்றி இருபத்தி மூன்று முதல் நூற்றி இருபத்தி எட்டு வரை எல்லாருக்கும் இன்பம் உதவுகின்ற பதம் என்றும் பரசிவத்தின் திருவடி புகழ்ச்சி ஓத பெற்றிருக்கிறது என்று தொண்ணூத்தி எட்டாம் படி முதல் பார்ப்போம். எம்பந்த மறையமது சம்பந்த வள்ளல் மொழியில் மணம் மணக்கும் பதம். எம்பந்த மறையமது சம்பந்த வள்ளல் மொழியில் மணம் மணக்கும் பதம். எம்பந்த மர எமது பிறவி பணிகள் மற்றும் மலக்கட்டுகள் ஒழிய சம்பந்த வள்ளல் மொழி எங்கள் திருஞான சம்பந்தர் இயற்றிய இயல் மணம் மணக்கும் பதம், இயல் தமிழ் பாடல்களாகிய இயற்கை மணம் மணந்திடும் பதம். ஈவரசரிம்முடைய நாவரசர் சொற்பதியை இசை பரிமளிக்கும் பதம்.
ஈவரசர் எம்முடைய நாவரச சொற்பதியை இசை பரிமளிக்கும் பதம். ஈவரசர் அருள் வழங்கும் அரசராகிய எம்முடைய எங்களது நாவரசர் திருநாவுக்கரசரின் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். தேவார செஞ்சொற்பதிகங்களின் இசை நறுமணம் வீசும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலூரர் புகழ் இசை திருப்பாட்டுப் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலூரர் புகழ் இசை திருப்பாட்டுப் பதம். தெய்வ பன்னிசைக்கும் வல்லவர்கள் போற்றும் எமது நாவலூர் புகழ் திருநாவலூர் உதயம் செய்த நாவலூரர் எமது திருவாரூரர் புகழ் இசை திருப்பாட்டு பதம். பாடி புகழும் தேவார பாடல் இசை சூழ்ந்திடும் இனிய பதம். ஏத ஊர் தங்காத வாத ஊர் எம் கோவின் இன்சொல் மணி அணியும் பதம். ஏத ஊர் தங்காத வாத ஊர் எம் கோவின் இன்சொல் மணி அணியும் பதம். ஏத ஊர் தங்காத இறப்புக்கு இடம் தரும் மண் உலகில் மரிக்காது வாத ஊர் எம் கோவின் சிதாகாச வான்வெளியிலே கலந்த மணிவாசகராம் எமது மன்னரின் இன்சொல் மணி அணியும் பதம். இன்தமிழ் திருவாசக ரத்தினங்களை சூடும் பதம். எல்லோரும் மணிமாட நல்லூரில் அப்பர் முடியிடை வைகி அருள் மென்பதம். எல்லோரும் மணிமாட நல்லூரில் அப்பர் முடியிடை வைகி அருள் மென்பதம். எல்லோரும் மணிமாட நல்லூரில் கதிரவன் மெல்லென நகர்கின்ற வானளாவிய மணிமாடங்கள் சூழ்ந்து நிறைந்த திருநல்லூர் எனும் தெய்வப்பதியில் அப்பர் முடி இடைவைகி அருள் மென்பதம். அப்பர் பெருமானின் திருவடியிலே அணிமணியாகி பொருந்திய கருணை மென்பதம். எடுமேலெனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடமும் இடுபலிந்தேறும் பதம். எடுமேலெனத் தொண்டர் முடிமேல் மறுத்திடமும் இடுபலிந்தேறும் பதம். இடுமேலென காலடிகளை எடுக்கவும் என கூறியவும் தொண்டர் முடிமேல் வன்தொண்டராம் சுந்தரர் திருமுடி மீது மறுத்திடமும் இடுபலிந்தேறும் பதம். திருமுடி மீது மீளவும் வலிய வைத்து ஒளிரும் பதம். எழில் பறவை இசைய ஆரூர் மருகில் அருள் கொண்டு ரா முழுதும் உலவும் பதம். எழில் பறவை இசைய ஆரூர் மருகில் அருள் கொண்டு ரா முழுதும் உலவும் பதம். கற்பகத்தின் பூங்கொம்பான அழகொளிரும் எழில் பறவை இசைய பரவை நாச்சியார் உள்ளம் மகிழ்ந்து ஏற்க ஆரூர் மருகில் திருவாரூர் தேர் ஊரும் தெருக்கள் தோறும் அருள் கொண்டு தயவினால் ரா முழுதும் உலவும் பதம். இரவு முழுதும் நடந்தருளும் பதம். இந்தொண்டர் பசியற கச்சூரில் மனைதோறும் இரக்க நடை கொள்ளும் பதம்.
இன்தொண்டர் பசியற கச்சூரில் மனிதரும் இரக்க நடை கொள்ளும் பதம். இறைவனுக்கு இனி அடியவராய் சுந்தரருக்கு தல யாத்திரையின் பொழுது உண்டான பசி நோய் நீங்க ஜீவகாருண்ய சீலத்தை வெளிப்படுத்த திருக்கச்சூர் என்னும் தலத்திலே கொலை பொலை புரியார் வீடுகள் தோறும் பிச்சை ஏற்க எழுந்தருளிய பதம். இளை புரல் அறிந்து அன்பர் பொதிசோறு அருந்த முன்னிருந்து பின் நடக்கும் பதம். இளை புரல் அறிந்து அன்பர் பொதிசோறு அருந்த முன்னிருந்து பின் நடக்கும் பதம். இளைப்புரல் அறிந்து அன்பர் பொதிசோறு அருந்த பசி அவத்தையால் களைப்பு மேலிட அதை உணர்ந்து நாவரசருக்கு கட்டுச்சோறும் தண்ணீர் பந்தலும் அமைத்து முன்னிருந்து பின் நடக்கும் பதம். அந்த மெய்யடியவரை உபசரித்து உண்பித்த பின் நடந்து மறைந்தருளிய பதம். எரிவிறகு விற்க வளர் கூடல் தெருத்தோறும் இயங்கிய இரக்க பதம். எரிவிறகு விற்க வளர் கூடல் தெருத்தோறும் இயங்கிய இரக்க பதம். சிவநேயன் பாணபத்திரன் என்னும் அடியவருக்காக எரி விறகு விற்க விறகு விற்கும் ஆளாக வளர்கூடல் தெருத்தோறும் மதுரை நகர் தெருக்கள் தோறும் இயங்கிய இரக்கப்பதம் இசைபாடி எதிரியாம் இசைவித்துவானை விரட்டி அருளிய பதம். இருவைகையம் கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். இருவைகையம் கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். இரு வைகையம் கரையில் பெரிய வைகை நதியிலே வெள்ளம் பொங்கி பெருக்கெடுத்து ஓட அதை அடைப்பதற்காக மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். வந்தி மூதாட்டியின் கூலி ஆளாக வந்தருளி விளையாடி அருளிய பதம். எங்கே மெய் அன்பர் உளர் அங்கே நலம் தர எழுந்தருளும் அண்மை பதம். எங்கே மெய் அன்பர் உளர் அங்கே நலம் தர எழுந்தருளும் அண்மை பதம். எங்கே உயிர் நேய உண்மை அன்பர் உளரோ அங்கே இம்மை மறுமை பேரின்ப நலன்களை அளித்திட எழுந்தருளும் காருண்ய பதம். இந்த வரியை பார்க்கும் பொழுது அருணகிரியார் மூளும் வினை என துவங்கும் திருச்செந்தூர் பாடலில் கூறிய மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழுமயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே என்ற வார்த்தைகள் வள்ளல் பெருமானுக்கு நினைவு வந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணம் அன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். தனு கரண புவன போகங்களை மெய் அன்புடையார் எவ்வாறு வேண்டினாலும் அவ்வாறே அன்றே இரக்கத்தோடு கொடுத்தருளும் பதம்.
என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை தந்திதயத்திருக்கும் பதம். என் உயிரை அன்ன பதம் என் உயிர்க்குயிராய் இலங்கும் செம்பதுமப்பதம். என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை தந்திதயத்திருக்கும் பதம். என் உயிரை அன்ன பதம் என் உயிர்க்குயிலாய் இலங்கு செம்பதுமப்பதம். என் போன்றவர்க்கு என் போன்றவர்களுக்கும் மிகு பொன் போன்ற கருணை தந்து மாற்றறியா பொன் போன்ற கருணையை ஈந்து இதயத்திருக்கும் பதம் உள்ளமாம் பீடத்து உறைந்தருளும் பதம். என் உயிரை அன்ன பதம் என் உயிரணைய பதம். என் உயிருக்குயிராய் என் உயிருக்குள் உயிராக இலங்கு செம்பதுமப் பதம் ஓங்கி ஒளிந்தருளும் தேறிய பதம். என் அறிவினும் பதம் என் அறிவினுக்கறிவாய் இருந்த செங்கமல பதம். என் அன்பினும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோககன பதம். என் அறிவினும் பதம் என் அறிவினுக்கறிவாய் இருந்த செங்கமல பதம். என் அன்பினும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோககன பதம். என் அறிவினும் பதம் என் ஆன்ம ஞானம் என்னும் பதம். என் அறிவினுக்கு அறிவாய் இருந்த செங்கமல பதம். என் ஆன்ம ஞானத்திற்கு ஞானமாய் இருந்த செந்தாமரை பதம். என் அன்பெனும் பதம் என் ஆன்ம உருக்கம் என்னும் பதம். என் அன்பிற்கு வித்தாய் என் ஆன்ம உருக்கத்திற்கு வித்தாகி இசைந்த கோககன பதம் பொருந்திய செந்தாமரை பதம். என் தவம் எனும் பதம் என் மெய்த்தவ பயனாகி இந்த செஞ்சலச பதம். என்னிரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய இருந்தாம் பதம். என் தவம் எனும் பதம் என் மெய்த்தவ பயனாய் இயைந்த செஞ்சலச பதம். எண்ணிரு கண்மணியான பதம் என் கண்மணிகளுக்கு இனிய நல்விருந்தாம் பதம். என் தவமெனும் பதம் துன்பம் பொறுத்தல் ஜீவர்களுக்கு துன்பம் அளிக்காமல் இருத்தல் ஆகிய என் தவம் எனும் பதம் என் மெய்த்தவ பயனாக இயைந்த செஞ்சலச பதம் வீடு பெற்றி தந்திட விரும்பிய செந்தாமரை பதம். என் இரு கண்மணியான பதம் என் இரண்டு கண்மணிகளான பதம். என் கண்மணிகளுக்கு இனிய நல் விருந்தாம் பதம். என் கண்மணிகளுக்கு இனிய தெய்வ நற்காட்சி நல்கும் செந்தாமரை பதம். என் செல்வமாம் பதம் என் மெய் செல்வ வருவாய் எனும் தாமரை பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இரும் பதம் என் நிதியாம் பதம். என் செல்வமாம் பதம் என் மெய் செல்வ வருவாய் எனும் தாமரை பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இரும் பதம் என் நிதியாம் பதம். என் செல்வமாம் பதம் என் நன்முயற்சியால் ஈட்டிய செல்வமாகும் பதம். என் மெய் செல்வ வருவாய் எனும் தாமரை பொற்பதம். அதனினும் கருணை நன் முயற்சியின் வருவாயாக கிடைத்திட்ட பொன் தாமரை பதம்.
என் பெரிய வாழ்வான பதம் என் வீடு பேற்றிற்குரிய பதம். என் களிப்பாம் இரும் பதம் என் பேரின்பமாம் பெரும் வளப்பதம். என் நிதியாம் பதம் என் அருட்செல்வ வைப்பாகும் அழகிய பதம். என் தந்தை தாய் எனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப் பதம் எனது குல தெய்வப் பதம். என் தந்தை தாய் எனும் இணைப்பதம் என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப் பதம் எனது குல தெய்வப் பதம். என் தந்தை தாய் எனும் இணைப்பதம் என் மெய்த்தாயும் மெய்த்தந்தையுமாகிய பதம். என் உறவாம் இயற்பதம் என் உயிர் உறவாகும் இயல்பு பதம். என் நட்பாம் பதம் என்னை அகமும் புறமும் தழுவி ஆனந்தம் நல்கிய அழகு நட்பாகிய பதம். எனது குருவெனும் பதம் எனது ஞான தேசிக பதம். என் இட்ட தெய்வ பதம் என் இஷ்ட தெய்வ பதம். எனது குல தெய்வ பதம் எனது குலத்துக்கென நாட்டிய நல் தெய்வ பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம். என் குலையெல்லாம் தவிர்த்து ஆண்டு கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆண்டு கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம் எம் ஐம்புலன் பொறிகள் எல்லாவற்றுக்கும் அறியப்பட்ட பதம். என் எழுமையும் விடா பொற்பதம் என் ஏழு பிறப்பிலும் உயிர்க்குள் உயிராகி இருந்து விடாத பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் என் வினைக்குறை முனிப்புக்குறை மலக்குறை மாயக்குறைகள் யாவும் தவிர்த்து அடிமையாக கொண்ட பதம். எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம் எனக்கோ தளர்ச்சி நேர்ந்த காலத்திலே சேமிப்பு முதலாகி உதவும் இன்ப பதம். எல்லோர்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய்வல்ல பதம் இணையிலா துணையா பதம். எல்லோர்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய்வல்ல பதம் இணையிலா துணையா பதம். எல்லாருக்கும் நல்ல பதம் யாவருக்கும் நன்மை தரும் பதம். எல்லாம் செய் வல்ல பதம் எல்லாம் செய்ய வல்ல சிற்றாற்றலுடைய பதம். இணையிலா துணையாம் பதம் தன்னிகரற்ற காவல் செய் துணையாகி களிப்பூட்டும் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ் பக்தர் கிண்ணமுதமாகும் பதம். எழுமனம் உடைந்துடைந்து உருகி நெகிழ் பக்தர்க்கு என்னமுதமாகும் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உலகியல் நாட்டம் கருதி குமிழ்க்கும் மனம் உடைந்து உடைந்து நெருகி உருகி நெகிழ் பக்தர்களுக்கு கசிய நெக்குருகும் அன்பர்களுக்கு இன்னமுதமாகும் பதம் இனிய அருளமுதமாகின்ற பதம்.
எண்ணுரில் பால் நறு நெய்யொடு சருக்கரை இசைந்ததனை இனிக்கும் பதம். எண்ணுரில் பாலில் நறு நெய்யொடு சருக்கரை இசைந்தன இனிக்கும் பதம். எண்ணுரில் எண்ணும் தோறும் பாலில் நறு நெய்யொடு காராவின் பாலில் மணக்கும் நறு நெய்யோடு சருக்கரை சீனி சர்க்கரையும் இசைந்ததென கலந்தது என்னும்படி இனிக்கும் பதம் தெவிட்டாது தித்திக்கும் பதம். ஏற்ற முக்கனி பாகு கன்னல் கற்கண்டு தேன் என்ன மதுரிக்கும் பதம். ஏற்ற முக்கனி பாகு கன்னல் கற்கண்டு தேன் என்ன மதுரிக்கும் பதம். தனித்தனி முக்கனியும் கெட்டி வெல்லப்பாகும் செங்கரும்பின் சாறும் உயரிய சீன கற்கண்டும் கொம்பு தேனும் என்னும்படி புகழும் இனிப்புடைய பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தே வரிசை வழக்கிடு நற்பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தே வரிசை வழக்கிடு நற்பதம். இது என் தெய்வ திருவடி, இது என் தெய்வ திருவடி என்று சமய தெய்வங்கள் எண்ணம் போற்றி வழக்காடும் வளமைப்பதம். ஈரிலா பதமெல்லாம் தருதிருப்பதமழிவில் என்பதுவுகின்ற பதமே. ஈரிலா பதமெல்லாம் தருதிருப்பதமழிவில் என்புதவுகின்ற பதமே. ஈரிலா பதமெல்லாம் தருதிருப்பதமழிவில் என்புதவுகின்ற பதமே. ஈரிலா பதம் என்று முடிவில்லாத பதம், எலாம் தரு திருப்பதம் என்றும் இம்மை மறுமை பேரின்பு பயன்களை தந்தருளும் பதம், அழிவியில் இன்பு உதவுகின்ற பதமே என்றும் கேடலியாத பேரின்பம் உதவும் பதமே சிவபெருமானுடைய திருவடியாகும். இவ்வாறு கருணை வள்ளலாம் அருட்பிரகாச வள்ளலாரின் திருவடி புகழ்ச்சி எனும் நூலை யாம் இங்கு சமர்ப்பிப்பதற்கு அருளிய வள்ளல் பெருமானின் திருவடியை போற்றி வணங்குகின்றேன். வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.